ஏய், எவன்டா கடையில? யாரா உள்ள? ஸ்ட்ராங்கா ஒண்ணு போடுறா, லைட்டா ஒண்ணு போடுறா.
இதுல யாருக்குடா ஸ்ட்ராங்கு, யாருக்குடா லைட்டு?
எனக்கு ஸ்ட்ராங்கா போடுறா, இவனுக்கு லைட்டா குடுறா.
இந்தாடா ஸ்ட்ராங்கு, இந்தாடா லைட்டு. எந்த மேல என்னடா கேட்ட?
டீ கேட்டுங்க.
எப்படிடா கேட்ட?
ஸ்ட்ராங்கா ஒண்ணு குடுறா, லைட்டா குடுறான்னு.
வாடா, டீ எவ்வளவுடா?
ஒன்னே ரூபா.
நீ குடுக்கிற ஒன்னே கால் ரூபாய்க்கு என்ன எத்தனை தடவை டா போட்டு கூப்பிடுவ?
அப்படியே கூட்டு பழக்கமாயி போச்சுங்க.
என்னடா பழக்கம்? எங்க கலெக்டர் ஆபீஸ்ல போயிட்டே கலெக்டர்னு கூப்பிடு, இன்ஸ்பெக்டர் போயிட்டே இன்ஸ்பெக்டர்னு கூப்பிடு, மந்திரி போயிட்டே மந்திரின்னு கூப்பிடுவியாடா? நாயே, இது டீ கடைன்னு காட்டி பரவாயில்ல, கசாப் கடையில போய் எனக்கு தலைய போடுறா, அவனுக்கு ரெண்டு காலை போடுறான்னா என்னடா ஆவீங்க? முண்ட மாத்தாண்டா போவீங்க நாயங்களா. இனிமே நாட்டுல எது கேட்டாலும் மரியாதையா கேட்டு பழகுங்கடா. என்ன வாழைப்பழம் வேணும்னா எப்படி கேட்ப?
வாழைப்பழம் கொடுங்க சாருங்க,
ஆ, கத்திரிக்காய் வேணும்னா, இட்லி வேணும்னா, பொண்டாட்டிய கூட என்னங்கன்னு தான் கூப்பிடணும்.
கத்திரிக்காய் கொடுங்க சாருங்க, இட்லி கொடுங்க சாருங்க.
போங்கடா போங்கடா, பொட்ட கட்ட நாய்ங்களா.
என்ன கலாட்டா இது?
விடுப்பா, விடுங்க, அவனை பாத்துறேன்.
அட விடுப்பா. சரி வா நீ.
இங்க யாருக்காச்சும் வேணுமா? அம்மையார் ஏன் எப்படி இருக்காங்க?
ஐயோ சரி, நீ காசு கொடுக்க வேண்டாம் போ.
என்ன பண்ண மேலு காலெல்லாம் மாவாயி போச்சு.
ம் சரி சரி சரி.
கண்ணு, இத கொஞ்சம் தூக்கு.
ம் இரு இரு தூக்கி விடுறேன். விடுவா. பாட்டி, என் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொண்ணு கேட்டு வரேன். என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
அட பாப்பா, எம்ஜிஆரே என்ன கண்ணால முச்சுக்கிறேன்னாரு, நான் தான் வேண்டான்ட்டேன். உனக்குன்னு எவ பிறந்திருக்காளோ?
பெரிய அழகு போ. ம்
கிருஷ்ணசாமி, பஸ் வந்து நிக்குது, மொத்த கூட்டம் இங்கதான் வரப்போகுது. டீ போட்டு ரெடி ஆயிக்க.
ம்
ஏய், பஸ்ஸுக்குள்ள பாத்தியா?
ஒன்றும் தெரியலையே.
ம், அப்புறம் என்னாச்சு?
சொல்றேன்.
அந்த ஜட போட்ட பொண்ணுக்கு பின்னால ஒருத்தன் பம்பராம் பாரு,
ஆமா
ஏய் வாடி போய் டீ சாப்பிடலாம்.
ஐயோ எனக்கு வேண்டாம், நீ போய் சாப்பிடு.
சரி இந்த நான் போய் சாப்பிட்டு வரேன்.
அவன் யாருன்னு தெரியுதா?
தெரியலையே.
அட என்னப்பா, இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கடையில கடன் வச்சுட்டு ஓடினானே அந்த கேடி இவன்.
அவனா இது?
கடன் வாங்கும் போது முடி இருந்தது, திருப்பி கேட்டுருவாங்களோன்னு மொட்டை அடிச்சுட்டு வந்திருக்கான். இருநூத்தி ஐம்பது ரூபாய் கடனுக்கே இவன் மொட்டை போட்டிருக்கானே, இதுவே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கடனா இருந்தா திருப்பதிக்கே மொட்டை போட்டு திருப்பதிக்கு நாமத்தையும் போட்டிருப்பான்.
ஒரு டீ கொடுங்க.
ம்
என்னங்க டீ மட்டும் தானா, வடை போண்டாலாம் வேண்டாமா?
ஒண்ணு வேண்டாம்.
ஒரு டீ குடிக்கவா இவ்வளவு பெரிய பஸ்ல இருந்து இறங்கி வந்தீங்க? பாவ காசு இல்ல போட்டிருக்கு. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
என்ன செய்யலாம்?
வாயை பொத்தி தூக்கிட்டு போய் கண்ணெல்லாம் கட்டிட்டு தென்னந்தோப்புல மொத்த துணியை உருவி
உருவிட்டு அதே உடம்போட தென்னை மரத்துல ஏற சொல்லலாம்.
ஏற சொல்லி
அங்கிருந்து ரெண்டு தேங்காய் புடிங்கி போட சொல்லலாம்.
ம்
அப்பதாப்பா இவனுக்கு எல்லாம் புத்தி வரும்.
சிந்தாமணி, நீ அந்த டீ கடைக்காரங்கிட்ட ஏதாவது கலாட்டா பண்ணியா?
இல்லையே. ஏன்?
உன்னை வாய் பொத்தி தூக்கிட்டு போய் தென்னை மரத்துல கட்டி வச்சு மொத்த துணியை உருவி இன்னும் என்னென்னவோ பண்ண போறாங்களாப்பா.
அந்த மொட்டை பையில போய் புடிச்சிட்டு வந்துட்டுமா?
இப்ப வேண்டாம், அவன் கூட பொண்டாட்டி குழந்தைங்கள வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு தனியா வரும்போது பிடிச்சிக்கலாம்.
யார் யார என்ன பண்றாங்கன்னு பாருப்போம்.
பஸ் புறப்படுது.
என்ன டீ கடை.
என்ன கடை வச்சிருக்க? இது என்ன பழம்?
பலாப்பழம்.
கிண்டல் பண்றியா?
நீ என்ன கிண்டல் பண்றியா?
அட வாழைப்பழம்யா.
டேய் தெரியுதுடா, அப்புறம் என்ன கேக்குற?
இந்த பழத்தை என்னால திங்க முடியலையா?
எங்க வாயை காட்டு.
ஆ,
இந்த வாயை வச்சிட்டு நீ எல்லாம் வாழைப்பழம் சாப்பிட ஆசைப்படலாமா?
அப்ப நாங்க வாழைப்பழம் திங்கிறது எப்படி?
பழனிக்கு போ, பழம் சாப்பிடணும் ஆசையா இருந்தா அங்க பழத்தை பஞ்சாமிர்தமா கரைச்சு வச்சிருப்பாங்க. இந்த வாய்க்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பஞ்சாமிர்தம். வாங்கி ஒரு கையில ஊத்தி ஒரு நக்கு நக்கிட்டு போடா.
அப்ப இது என்ன பண்றது?
கொண்டாங்க, இந்தாடா நீ தின்றா. டேய் இங்க வாடா, உனக்கு நான் சின்சியரா அட்வைஸ் பண்றேன். இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லைனையே நீ கிராஸ் பண்ண கூடாது.
ஏன்?
டேய் தேஞ்சு போன ஐம்பது பைசா மாதிரி மூஞ்சி வச்சிட்டு கொஸ்டின் பண்ற, போடா ராஸ்கல்.
யோ, உங்க கடை டீ நல்லா இருக்குமா?
ஆ ஏன் நல்லா இருக்காதுன்னு எந்த பண்ணாடையாவது சொன்னானா? ஜிடி நாயுடு தெரியுமா விஞ்ஞானி? அவர் ஃபார்முலா கடை இது. அவர் ஒரு பழத்துல பல வெரைட்டி டேஸ்ட் வச்சாரு. எங்க கடை டீ இருக்கே ஏகப்பட்ட டேஸ்ட். ஒரு டீ எடுத்து ஒரு வா குடிச்சா டீ மாதிரி இருக்கும், அடுத்த வா குடிச்சா காபி மாதிரி இருக்கும், இன்னொரு வா குடிச்சா ஓவல் கொக்கோ மாதிரி இருக்கு. உங்களுக்கு எத்தனை டீ வேணும்?
ரெண்டு.
Master two tea order. கேள்விப்பட்டிருக்கியா?
ம்,
அவர் இந்த ரோட்ல போகும்போது கம்பல்சரியா நிறுத்தி ரெண்டு கப் டீ சாப்பிட்டு தான் போவாரு.
அப்படிங்களா?
டேஸ்ட்.
கந்தசாமி இங்க வா, கொண்டு போய் கொடு.
சீக்கிரம் கொண்டாயா. புடிடு. ம்.
கரப்பாம்பூச்சியா?
என்ன என்னமாச்சு?
யோ, என்னைய கடை வச்சிட்டு இருக்கீங்க? என்னமோ பெருசா அவர் சாப்பிட்டுட்டே இவர் சாப்பிட்டுட்டே அப்படி இப்படின்னு சொன்னீங்க.
இல்ல இல்ல அது
இப்படிதான் ஊர் ஜனங்களை ஏமாத்திட்டு இருக்கீங்களா? இத பார், ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கூப்பிடுவேன், போலீஸ கூப்பிடுவேன், இந்த இடத்தையே காலி பண்ண வச்சிருவேன். என்ன யாரு நினைச்சிட்டு இருக்கீங்க? யோ, என்னைய வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? நாக்க புடிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேளுங்கயா.
இல்ல
யோ நாக்க வேணாலும் புடிங்கய்யா, ஆனா நாலு வார்த்தை மட்டும் கேட்டாதீங்க. உங்க வாய் நாத்த என்னால தாங்க முடியாதுயா.
இவ்வளவு பெரிய பூச்சி விழுந்திருக்கு, கண்ணு தெரியல.
தெரியல.
இவ்வளவு பெரிய கண்ணாடி போட்டுருக்க உனக்கே கண்ணு தெரியலன்னா இவருக்கு எப்படியா தெரியும்?
எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என் பொண்டாட்டி யாரையா பதில் சொல்வா?
அண்ணா, நான் என்னங்கண்ணா சொன்னேன்?
டேய் ரெண்டு பேர்த்து எருமாடு வயசாச்சு, புத்தி உங்களுக்கு
அண்ணா, இல்லைங்கண்ணா.
ஏ, டீயை குடிச்சு பார்த்து போட்டு தானே அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்.
அண்ணா, அப்படி குடிச்சா அது எச்சிட்டீங்கண்ணா.
யோ, இதுக்கெல்லாம் தண்டனை என்னன்னு தெரியுமா? பதினாலு வருஷம் கொலை கேஸ்க்கு சமம்.
ஐயோ, இந்த கடைக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைங்க. நான் வேலைக்கார பையன், மாவாட்டுவேன், தண்ணி எடுத்து வைப்பேன், அவ்வளவுதானுங்க. ஓனர் இவர்தாங்க.
கந்தசாமி,
இவ்ளோ கேட்டுட்டு இருக்கேன், மர மாதிரி நின்னுட்டு இருக்க. ஒண்ணு ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உன்னை காப்பாத்திருச்சு. இல்லைன்னா ஒரு வழி பண்ணிருப்பேன்.
இதுக்கு தான் சொல்றது, பாலை வாங்கணும்னா அதுல பூச்சி மருந்து அடிச்சிருந்தா இன்னைக்கு நமக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா?
பூச்சி மருந்தா?
ஆமா,
அத பால்ல கலக்கிறதா?
பால்ல. ஓ, அது வயல்ல கலக்கிறது.
இன்னைக்கு என்ன கொண்டு வந்திருக்க?
பல்லி.
கந்தசாமி,
என்னப்பா?
அங்க பாரு.
இல்லை இல்லை, மொட்டை மொட்டை, ஏ மொட்டை மொட்டை, ஏய் தகல் பாச்சா வேலை கிட்ட வச்சுக்காத, வேண்டாம், சொன்னா கேளு. மொட்டை மண்டை பல்ட்டி அடிக்கிற நீ, இது மாதிரி எத்தனை பல்ட்டி ஹை ஜம்ப் லோ ஜம்ப் எல்லாம் அடிச்சவனா தெரியுமா? அடி மவன.
இந்தாங்க.
அண்ணே குடுத்துறேனே, அண்ணே குடுத்துறேனே, அண்ணே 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 குடுத்துறேனே.
ஏண்டா டேய், முந்தா நாள் நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்ட. அன்னைக்கே என் கையில மாட்டிருந்தேன்னா தென்னந்தோப்புக்குள்ள தூக்கிட்டு போய் மொத்த துணியை உருவி பெண்ட் எடுத்திருப்பேன். எட்ரா காசு, எட்ரா.
அண்ணே இருக்கிறது ஐம்பது ரூபாய் தானே, இப்ப இதை வச்சுக்கோங்க அண்ணே, மீதி அப்புறமா கொடுத்துறேண்ணே.
எப்படி தர மீதி?
இப்பதானே வேலைக்கு சேர்ந்திருக்கேன்,
மாசத்துக்கு எவ்வளவு சம்பாதிக்கிற?
ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறேனே.
அப்ப இந்த நானூத்தி ஐம்பது ரூபாயில எப்படி குடும்பத்தை நடத்துவ?
ஊர்ல நம்மள மாதிரி இழிச்சு வாயனுங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களை எல்லாம் வரிசையா அடிக்கிறது தான்.
சரி, இதை நீயே வச்சுக்க. ஜாஸ்தி சம்பாதிக்கும் போது கொண்டு வந்து கொடு. என்ன?
டேய், இந்த பார், இதையும் வச்சுக்க. குடும்ப கஷ்டம் தாங்க முடியலன்னு வையே, இதுலயே தொங்கிரு.
ஐயோ பாவண்டி, நல்ல மனுஷன் கிட்ட போய் தகராறு பண்ணிட்டோம்.
டேய் கிருஷ்ணசாமி, உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க?
என்னம்மா, என்ன விஷயம்?
உனக்குன்னு இருக்கிறது இந்த கடை ஒண்ணுதான், அதையும் அடமானம் வச்சுதான் உன் தங்கச்சிக்கு நகையும் துணி கொண்டு வந்திருக்கியாமே. என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா? நம்ம தகுதிக்கு இந்த சம்பந்தம் வேண்டான்னு சொன்னேன், கேட்கல. இப்ப கடன் தள்ளாடு.
ஏம்மா, இதை சொல்றதுக்காகவே இவ்வளவு தூரம் வந்தேன். அம்மா, எனக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி. அதை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா போதும். இந்த கடை என்ன, இந்த மாதிரி பத்து கடை வாங்குவேன். நீ கவலைப்படாம வீட்டுக்கு போ.
என்னமோ செய். ஆ, இன்னைக்காவது நேரத்தோட வீட்டுக்கு வந்து சேரு.
என்னம்மா வரப்போமா?
ம்.
ம், இப்ப என்ன பண்ண போறேன்னு பாரு.
வேண்டாண்டி, விட்டுறி.
சும்மா இரு. யோ, என்னையா டீல சர்க்கரையே இல்ல?
என்னம்மா சொல்ற? டீலே சர்க்கரை இல்லையா? நான் தான் ரெண்டு கரண்டி போட்டேனே.
அப்ப எப்படியா இல்லாம போவோம்?
நான் தான் போட்டேன்னு சொல்றேன்ல.
அப்போ நான் என்ன பொய்யா சொல்றேன்? எங்க இந்த டீல சர்க்கரை இல்ல தானே?
இது டீயே இல்லம்மா.
ம், கேட்டியா?
யோ, ஏன் போய் சொல்ற? கந்தசாமி கொஞ்சம் பார்ப்பா.
டேய், உனக்கு நாக்கே இல்ல, அப்புறம் எப்படி சர்க்கரை பத்தி தெரியும்? சுமாரா.
சரி, எதுக்குமா உன் இந்த வா புடி.
யோ நிறுத்தியா? இதுல சக்கரை போடுறத பத்தி பிரச்சனை இல்ல, சக்கரை இருக்கா இல்லையாங்கறதா பிரச்சனை. இந்தா குடிச்சு பாத்துட்டு சொல்லு.
கொண்டாமா, நீ குடிச்ச டீய நான் குடிச்சு பார்த்துட்டு சொல்றேன்.
ஆமாமா வாமாமா இந்தா மாமா போடா.
யோ நிறுத்தியா?
போடா போடா.
இந்தா குடிச்சு பாத்துட்டு சொல்லு. குடியா? யோ சும்மா பாக்காம குடிச்சிட்டு சொல்லியா?
என்ன?
கிருஷ்ணசாமி, பொம்பளை கையால வாங்கி சாப்பிடுறதுக்கு நாட்டுல ஒவ்வொருத்தனும் அலையோ அலையன்னு அலையறான். நீ அலையாம கொள்ளாம தானா வருது. வாங்கி அடி, அடிச்சு பார்த்து சொல்லு.
ம்,
குடியா?
குடிக்கிறாரு. ஏய், இந்த டீல சர்க்கரை இருக்க?
இப்ப இருக்கும்யா. ஏன்னா இதுல என் உதடு பட்டிருக்குல்ல. யோ, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கியா? அம்மா போயிட்டு வரேம்மா.
சரிங்கண்ணே.
அப்பா போயிட்டு வரேன்பா.
சரிம்மா.
என்ன அடக்கம், என்ன ஒடுக்கம் இருக்கிறீங்க. தனியன தனிய.
எத்தனாவது ஆட்டம்டா?
மூணாவது ஆட்டங்க.
ம். டேய் உன்ன
ஐயா அடிக்காதீங்க.
ஏய் சிந்தாமணி, பஸ்ஸுக்கு நேரமாச்சு வாடி.
காலையில இருந்து வயித்துக்குள்ள எலி கரண்டர் மாதிரி கரபுரா கரபுரான்னு ஒரு சத்தம். நம்ம கடையில இருந்து ரெண்டு மசால் வடை எடுத்து தின்னுட்டேன். இந்த பாரு, நம்ம கடை மசால் வடைய இனிமே நான் திங்கிறது இல்லைன்னு சத்தியம் பண்ணிட்டப்பா.
கந்தசாமி, அந்த பொண்ணோட உதட்டு பாத்தியா?
எந்த பொண்ணு?
அதான் நம்ம கடையில் தகராறு பண்ணுச்சே, ரொம்ப சிவப்பா இருக்குல்ல, வெள்ளை கரைச்சி உதட்டு மாதிரி.
சிவப்புண்ணா? ஆட நீ நம்பாதப்பா இந்த காலத்து பொண்ணுங்களெல்லாம்.
ஏன்
அவளுங்கெல்லாம் உதட்டுக்கு செக்க செவேன்னு சாயத்தை பூசி ஏமாத்திடுவாளுங்க. நீ ஏமாந்துறாத.
அப்படியெல்லாம் இருக்காதுப்பா. அந்த பொண்ணு முகத்தை பார்க்கும்போது எவ்வளவு லட்சணமா இருந்தது.
அப்படியா?
ம், அது மட்டுமா, அவன் நடக்கும்போது எவ்வளவு நளினமா இருந்தது தெரியுமா?
எப்படி? இப்படியா இப்படியா?
போப்பா.
அட நீ எப்ப வைக்கப்படுற? நாளைக்கு அந்த பொண்ணு கடைக்கு வந்தா பல்லு இடிச்சிட்டு நிக்காத, முறப்பாயிரு. ஓரக்கண்ணால வேணா பாத்துக்க.
ஏன்
ஓய், ஒரு பொண்ணெல்லாம் செட்டப் ஆக வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா. ஏப்பா அவசரப்படுறீங்க? இந்த பாரு, இன்னொரு தடவை அந்த பொண்ணு டீ கடையில வந்து கலாட்டா பண்ணா ஏண்டி என் கடைக்குள்ள வந்து கலாட்டா பண்றேன்னு
இங்கெல்லாம் பிடிக்க முடியாது.
இங்க பிடிக்க மாட்டியா? அப்ப அங்க வாசப்புல வச்சு புடி.
முடியாதுப்பா,
கடையில வந்து எவ்வளவு கலாட்டா பண்ணிருக்காவா?
முடியாதுப்பா.
இல்ல நீ புடிக்கிற அந்த கண்கொள்ளா காட்சியை நான் பாக்குறேன்.
என்ன
யோ,
மறுபடியும் தகராறு பண்ண வேண்டாயா? தாக்கு தாக்கு விடாத தாக்கு, அப்படி தாக்கு.
ஏய், ஏன் கடையில வந்து கலாட்டம் பண்ண
அது ஏன் தப்பு இல்ல,
பின்ன ஒப்பந்தப்பா
சொல்லு.
மச்சம் பண்ற தப்பு.
மச்சான அவன் வேறயா? அந்த நாய் கட்டு சொல்லி வை, மூஞ்சி தரையில வச்சு தரத்தரன்னு தேய்ச்சி போடுவேன்.
அதுல மச்சம்
மச்சுமா
மச்சம் என் உடம்புல எட்டு மச்சம் இருக்குது. எட்டு மச்சம் இருக்கிற பொண்ணுங்களா இப்படித்தான் கலாட்டா பண்ணுவாங்க.
இப்ப என்னப்பா பண்றது?
உலகத்திலேயே மொத அதிர்ஷ்டசாலி நீ தான். எட்டு மச்சத்தையும் காமி, அப்பதான் விடுவோம்னு ஒரு அதிரடி தாக்கு தாக்கு.
எட்டு மாசத்தை காட்டு, அப்பதான் அவனை விடுவேன்.
அவ்வளவுதானே? வா.
என்னப்பா
ம்,
ஏய் மச்சமன்ன டீ கடை வரைக்கியா இவ்வளவு வீசியா காட்டேன்னு கூட்டி போறா?
மச்சத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டல, சீக்கிரம் வாயா.
நானும் பாக்கணும்.
அந்த ஆளு அந்த பக்கம் திரும்பி நிக்க சொல்லு, அப்பதான் நான் காட்டுவேன்.
இந்த பாருமா, உலகத்திலேயே நீ மாலை கண்ணுக்காரனை பாத்திருப்ப. எனக்கு தண்ணியை கண்டாலே கண்ணு தெரியாது. என்ன நம்பி நீ காட்டலாம்.
நான் காட்ட மாட்டேன்.
கந்தசாமி, நீ கொஞ்சம்
கிருஷ்ணசாமி வேர்ல்ட்லயே ரியல் ஜென்டில்மேன் நான். பாரு,
ஒன்னு, ரெண்டு,
பெருசா.
மூணு, நாலு,
அடடா, பின்மண்டையில எனக்கு ஒரு கண்ணில்லாம் போச்சே.
அஞ்சு, ஆறு.
இதுக்கே எப்படியா?
ஓ, இந்த தண்ணி, இந்த தண்ணி.
தண்ணி தெளிச்சாலாம் எழுந்திருக்க மாட்டாரு, தூக்கி குளத்துல போடு.
மயக்கத்தை தெளிய வச்சிருக்கேன். நாளைக்கு வந்து அந்த ரெண்டு மனுஷத்தையும் காட்டி போயிரு. கிருஷ்ணசாமி.
டே, நான் போய் மீன் போடுறேன், கரண்ட் வருதான் பாரு.
அண்ணா இதுக்கு வருதுண்ணே.
அப்புறம் போலாம்டா. ஏய், கரண்ட் வருதா பாரு.
எனக்கு வந்துருச்சு.
என்னடா சத்தத்தையே காணா?
இர்ரா பாக்குற.
ஏய் ஏய் சிந்தாமணி, ஏய்
ஐயோ என்னண்ணே கரண்ட் வச்சு கொண்டு போட்டீங்களா? போலீஸ் கிலீஸ் வந்து உங்களை பிடிச்சுக்க போதுண்ணே.
டேய், எனக்கு ஒண்ணும் தெரியாதுடா. டேய்,
முதல்ல உசு இருக்கான்னு பாருங்கண்ணே.
நீயே பாத்துடா.
ஐயோ சரி அண்ணே, சத்தத்தையே காணோண்ணே, உயிர் போயிடுச்சு போல இருக்கு.
இதே அந்த பக்கம்டா.
அண்ணே மெதுவா அடிக்குதுண்ணே, உசுறு இருக்குதுண்ணே.
இப்ப என்ன பண்றது?
உடம்ப சூடத்துனா எல்லாம் சரியா போயிடும். முதல்ல பாதத்தை தேய்ங்க.
உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
அதெல்லாம் எங்க ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்க. நீங்க தேய்ங்கண்ணே.
என்னடா சூடு ஏற மாட்டேங்குது?
எண்ணெய் போட்டு தேய்ங்கண்ணே.
அப்படியா? இப்போ ஒரு
காலு மட்டும் இல்ல, உடம்பு பூரா தேய்க்க சொல்லு. இந்த ஒரு ரூபாய் வச்சுக்க.
போதுமாடா இது?
ம் போதும்.
வேற எங்கடா தேய்க்கணும்?
வேற எங்கேயும் தேய்க்க வேணாம், பாதத்தை மட்டும் தேய்ங்க. என்னண்ணா இது நூறு எண்ணெயை வச்சு தேய்ச்சிட்டு இருக்கீங்க? போய் நிறைய எடுத்துட்டு வாங்க.
போதும்டா.
நான் சொல்றதுக்கு என்ன சும்மா தெரிஞ்ச மாதிரி பீத்திக்கிட்டு.
ஏன்டா இப்படி கோச்சுக்கிற? சரி, என் நேரம் தான்.
சீக்கிரம் போங்கண்ணே. அம்மா
அந்த ஆளே தேய்க்கிறேங்கிறாரு, நீ ஏன்டா வேண்டாங்கிற?
ஒரு ரூபாய்க்கு பாதம் வரைக்கும் தான்.
சரி, பத்து ரூபா வச்சுக்க. உள்ளங்கால இருந்து உச்சி வரைக்கும் தேய்க்கணும்.
அண்ணே அங்க சூடத்துனது போதும், இங்க தேய்ங்க.
இங்கேயா?
ஆமா.
சரி நவரு.
எங்க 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 ஒரு டீ சாப்பிட்டு போலாங்க.
வேண்டாப்பா,
ஏங்க மலையெல்லாம் சுத்தி தொண்டை வத்தி போச்சு, ஒரு டீ சாப்பிட்டு போலாம்.
எனக்கு டீ வேண்டாப்பா.
அப்ப நீங்க காபி சாப்பிடுங்க. இது என்ன காபி கடையா கல்லு கடையா? சரி, எதுவா இருந்தா என்ன, காபியா இருந்தா நீங்க அடிங்க, கல்லா இருந்தா நான் அடிக்கிறேன்.
எங்க கடையில யாரையுமே காணோம். இது ரஷ்யா டைப் கடை போல் இருக்குது. காபி நம்மளே அடிச்சு குடிச்சிட்டு காசி கல்லாவில் நம்மளே கொண்டு போய் போட்டணும் போல் இருக்கு. இதெல்லாம் நம்ம ஊர்ல நடக்கிற கதையா?
ஏன் நடக்காது?
வயித்து வலின்னு ஆஸ்பத்திரிக்கு போனா கிட்னியை புடுங்கிட்டு விட்டுறானுங்க. மண்டை வலிக்குதுன்னு போனா மூளையை கழட்டிட்டு விட்டுறானுங்க. யாரையும் காணோம். ரெண்டு வரிக்கை எடுத்து மடியில் கட்டிட்டு ஓடி போயிடலாமா?
யோ,
சும்மா ஒரு தமாசுக்கு சொன்னேன். சவுண்ட் கொடுக்குறேன். உள்ள யாரு? வெளிய நாங்க. உள்ள யாரு? வெளிய நாங்க. வெளிய நாங்க, உள்ள நீங்க. ஆனா யாரு நீங்க? வெளிய நாங்க, உள்ள நீங்க. நீங்க நீங்க தான், நாங்க நாங்க தான், நாங்க நாங்க தான், நீங்க நீங்க தான். இன்னைக்கு டீ குடிச்சா மாதிரி தாண்டா.
யாருங்க?
ஓ, மகளிர் மட்டும் ரெண்டு துப்பாக்கி கொடுங்க, சுட்டுக்கிறான்.
என்ன வேணுங்க? சிச்சோ, ஐயோ இருங்க, போயிடாதீங்க.
டீ இருக்கா இல்லையா சொல்லுமா, கிளம்புறோம்.
வணக்கங்க, இப்ப போட்டு தரேன்.
ஆ வணக்கம்.
டீ ஒண்ணுங்களா ரெண்டுங்களா?
எப்படி உங்க ஊர்ல எல்லாம் ஒரு டீ வாங்கி ரெண்டு பேர் குடிச்சுவாங்களா? ரெண்டு டீ குடுமா.
சரிங்க. சக்கரை ஜாஸ்தி வேணுங்களா கம்மி வேணுங்களா?
குத்து மதிப்பா அள்ளி எரியுமா?
இந்த போட்டு தரேங்க. வணக்கங்க.
அட சும்மா எதுக்கு வணக்கம் சொல்ல, டீய போட.
சரிங்க, வணக்கங்க.
இந்த அம்மா வணக்கம் சொல்றத பார்த்தா இந்த மாசம் ஃபுல்லா டீ குடிக்க எவனுமே வரல. நம்ம ரெண்டு இடிச்சு வாங்கி தான் மாட்டி இருக்கிறோம். விதிய பாத்தியா, கத்தி கப்படாவுக்கெல்லாம் தப்பிச்சு ஒரு காப்பி கடைக்காரி கிட்ட மாட்டிட்டுமே.
என்ன வேணுங்க?
என்ன நீ டீ போடலையா?
இல்லைங்க, இந்த போட்டேனுங்க.
போட.
வணக்கங்க.
அடச்சே, என்ன யார் எப்ப பார்த்தாலும் வணக்கம் வணங்குறா? என்னமோ பொதுக்கூட்டத்துல பண்ண மாதிரி சும்மா சொல்லிட்டு இருக்கா. என்ன அடச்சே.
போட்டேன்.
ஏப்பா என்ன இவ டீ போடுறாளா இல்ல கிளாஸ் கழுவுறாளா? ஒரே கொலாப்ஸா இருக்கே. வணக்கம் வணக்கம், குடுத்துரு.
வணக்கங்க.
என்னாச்சு?
டீயா இது? இந்த டீய போடுறதா வணக்கம். வணக்கம் சும்மா சொன்னியாக்கு கழனி தண்ணி மாதிரி இருக்கு. இதை குடிக்க நான் என்ன மனுஷனா மாடா?
ஏன்பா அப்படி பேசுற? அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படும் இல்ல?
ஆமாப்பா, என் மனசு கூட ரொம்ப கஷ்டமா தான்ப்பா இருக்கு. அதுக்காக துப்புன டீய கீழே குனிஞ்சு உரிய முடியுமா? வாப்பா ஒத்துமா வா, ஒரு டீ அடிப்பா.
ஏய், என்னப்பா இது? இங்க எதுக்கு பட்டியல?
குடிக்கிறதுதான்.
முடியாது,
ஆட உன் கையால டீ குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. அடி பாரு, பாத்து டீயை கெடுத்தா தலையில. ஆடேங்க அப்பா, அந்த வித்து அப்படியே இருக்கு. அப்படிமா அல்லாக்கே பாவம் கொக்குன்னு போயிருவேன். டீ குடிக்கிறியா?
வேணாம்,
வாழ்க்கையில இந்த மாதிரி டீ எல்லாம் நீ எப்ப குடிக்க போற?
குடிச்சிட்டு காசு கொடுத்துட்டு போங்க.
காசு கொடுக்கல கட்டி வச்சிருவியா?
ம்,
எங்களை பார்த்தா கடைக்கார மாதிரி தெரியுதா? இந்த பார், கிலோ கணக்கில் தொங்க விட்டுருக்கோம். மாரியாத்தா நோம்புக்கு மோர் ஊத்துற மாதிரி ஒரு ஓட்ட பந்தல வச்சுட்டு ரொம்ப லவுட்டு விடுறியா? இது என்ன ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா?
காசு கொடுத்துட்டு வாங்க.
இந்தா அஞ்சு ரூபாய். இதுக்கு முன்னால பாத்திருக்கியா?
ஆஹா
இனிமேலாவது இந்த கடையில டீ போட தெரிஞ்ச மாஸ்டரா வச்சுக்க.
ம்
வர்றவங்க போறவங்க கிட்ட வணக்கம் சொல்லியே குடல புடுங்காத தாயே.
வணக்கங்க.
ஐயோ அம்மா,
ஏங்க கேரகம் இந்த செருப்பு வேற அந்த போச்சு. ஐயோ மாஸ்டர், மாஸ்டர் ஒரு நிமிஷம் இருங்க மாஸ்டர்.
என்னப்பா அது ரெண்டு டீக்கு அஞ்சு ரூபா கொடுத்தேன், அது பத்து ரெண்டு செருப்பு தூக்கிட்டு ஓடியாரா? ஐயோ
ஐயோ இருங்க மாஸ்டர், போயிடாதீங்க. பாப்பா
அடச்சே, செருப்பை கீழே போடுமா, பாக்குறவங்க தப்பா நினைப்பாங்க.
ஏங்க என் கடையில டீ மாஸ்டர் வேலைக்கு வரீங்களா?
என்னது, உன் கடையில வந்து இவர் சர்ரு சர்னு டீ ஆத்தி கொடுக்கணும். இவர் யாருன்னு நினைச்ச?
தெரியாதுங்க.
இவர் தான் சாரு.
ம்
உன் கடையில ஒரு ஓரமா கறி மூட்டை வச்சிருக்கல, அந்த மூட்டை அளவுக்கு இவர் கிட்ட பணம் இல்ல.
ஏய்,
சரிதானா?
வேற டீ மாஸ்டர் பாருமா.
முன்ன இருந்த ஆளுக்கு முப்பது ரூபா கொடுத்தேங்க. இப்ப நீங்க வரீங்கன்னா சொல்லுங்க, ரெண்டு ரூபா சேர்த்து போட்டு முப்பத்தி ரெண்டு ரூபா கொடுக்குறேன்.
ஓ, கூட்டி தரீங்களா?
ம்
அந்த அளவுக்கு நீங்க வசந்துட்டீங்க. ஊட்டியில டீ எஸ்டேட் வச்சிருக்க ஓனி, ஆம்பளைங்கன்னா ஓனர், பொம்பளைங்கன்னா ஓனி.
என்ன மணி,
தா தா நீ பாப்பா,
யோ
நீ வேற ஆள் பாருமா.
இந்த கைகி நீட்டு வேலையில வச்சுக்காத.
ஏங்க நான் என்ன உன்னை கல்யாணம் பண்ணவா கூப்பிட்டேன்? வேலையும் கொடுத்து கையில காசும் கொடுக்கலான்னா பெருசா பீத்துக்கிறிய என்னவோ? கூட இருக்க பாரு, கோழி திருட நாட்டம்.
ஏ ரொம்ப கேவலமா திட்டுறாப்பா. இந்த ஊர்ல கோழி திருடன் கூட நம்மள மாதிரி வெள்ளையும் சொல்லி தான் போட்டுட்டு இருப்பான் போல இருக்கு. வேட்டிங் கேட்டி அவுத்து போட்டு ஓடிலாமா? இந்தா இந்தாப்பா,
இறங்க இறங்க இறங்க. இந்தாம்மா பதினெட்டு டீ போடுமா.
பதினெட்டுங்களா?
ஆமா
பதினெட்டு ஒண்ணு பதினெட்டு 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 பதினெட்டு.
ஏமா டீ போட்டு கொடுத்துட்டு அப்புறம் கணக்கு பாருமா.
சரிங்க.
அது சரி, இப்படி டீ போட்டா பொழுது விடிஞ்சிடும்.
அட வேற கடைக்கு போலாம் வாங்க.
ஐயோ வேணாங்க, இருங்க.
போலாம் போலாம், மனுஷன் நிக்கிறதுக்கே நேரம் இல்ல.
ஏங்க இருங்க, ஒரு நிமிஷம் வந்து போட்டேங்க, ஒரு நிமிஷம்.
இந்த வண்டி நவரவே மாட்டேங்குது.
வாடா வா. நீ என்ன பிரைம் மினிஸ்டர் பிஏவா?
இல்லங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி டீ சாப்பிட்டு போக கூடாதா? போடா, போய் டீ சாப்பிடு. டேய் போ, போய் டீ சாப்பிடு. போ டீ சாப்பிடு போ. Line line line. அங்க பார், சூப்பர் மாஸ்டர்.
ஐயோ வணக்கங்க, கொடுங்க.
கடவுள் நம்மள என்ன ரேஞ்சில கொண்டு போய் வச்சிருந்தாலும் பைலரிங் கிளாஸையும் பார்த்தோன்னே கை ஆட்டோமேட்டிக்கா போயிருதுல்ல. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே.
டீயை கொண்டு போய்
சரி நண்பனே.
என்ன
புரூஸ்ட்
டீ குடுத்துட்டு வர்றேன்,
புரூஸ்ட்
டீ குடுத்துட்டு வர்றேன்ப்பா.
ஐயோ
என்ன
புரூஸ்ட் பெருசா டீ பெருசா? புரூஸ்ட் குடியா?
இதுக்கு முன்னால நீ பூஸ்ட் சாப்பிட்டிருக்கியா?
சாப்பிடாம கேப்பாங்க.
பூஸ்ட் என்ன கலரு?
ரத்த கலரு.
ஐயோ,
இன்னைக்கு கொலை பண்ணாம நான் உன்னை விட மாட்டேன். அப்படியே தண்ணிக்குள்ள விழுந்து ஓடி போயிரு நாயே.
இந்தாங்கண்ணா காசு.
காசு என்கிட்ட கொடுங்க, எச்சு டம்ளர்லாம் அவர்கிட்ட கொடுங்க.
இந்தாப்பா.
முப்பத்தி ரெண்டு ரூபா கொடுக்குறேன்னு சொன்னோன்னே எப்படி நீங்க வந்துருவீங்கன்னு எனக்கு தெரியுங்க. ஆனா அந்த கிளாஸ் கழுவுறவங்க மட்டும் ஏழு ரூபா தான் கொடுப்பேன். இந்த ரோல்டு கோல்டெல்லாம் கழட்டி சொல்லுங்க, கொஞ்சம் கூட நல்லா.
இதெல்லாம் ரோல்டு கோல்டா தெரியுதா உனக்கு? என்னமோ கோலார் தங்க சுரங்கத்துக்கு சொந்தக்காரி மாதிரி பேசுற. ஐம்பது பைசாவுக்கு பச்சை பாசி வாங்கி மாட்டிட்டு பூனை பிடிக்கிற மாதிரி மூஞ்சி வச்சுட்டு பேச்ச பாடுறா. ரொம்ப தான் லவ். இதெல்லாம் டீ கடையா?
ஐயோ மன்னிச்சிருங்க, வணக்கங்க.